ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ கிடையாது. நர்சரி போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா? நர்சரி போயிட்டு வந்திருந்தேன் தோட்டத்துக்கு. தோட்டம்னு ஒரு நர்சரி இருக்குது ஓஎம்ஆரில். அங்கே தான் போயிட்டு நிறைய செடியெலாம் வாங்கிட்டு வந்தேன். நிறைய செடின்னு இல்லை, இன்டோரில் வைக்கிற கொஞ்சமாக கொஞ்சம் செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாள் ஆசை இன்டோரில் செடி வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கான பாட் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததால் நான் வாங்குறதே கிடையாது. இப்போ நானே பாட் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒயிட் பாட் தனியாக, பிளாக் பாட் தனியாக வாங்கிட்டு அதை மண் போட்டு நிரப்பி செடியெலாம் வச்சு உள்ளார தண்ணி ஊற்றிட்டு, அந்த ஒயிட் பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு இந்த பிளாக் பாட்டை உள்ளே வச்சிட்டோன்னா அதுவே வந்து தண்ணியை உறிஞ்சிக்கும். ஃபஸ்ட்டு டே ஊற்றினா போதும் தண்ணி. அதுக்கப்புறம் 1 வீக்குக்கு தண்ணி ஊற்றவே வேண்டாம். செல்ஃப் வாட்டரிங் தானே, அடியில் தண்ணி இருக்கும், தேவையானபடி எடுத்துக்கலாம். நம்ம மணி பிளான்ட்டெல்லாம் ஒரு சின்ன பவுலில் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றிட்டு மணி பிளான்ட்டை போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, தண்ணி எப்படி எடுத்துக்குது அது மாதிரி தான் இதுவும். அது மாதிரி நானேவே இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த செடி நானே தான் ரெடி பண்ணேன். இந்த பாட்டு தனியாக வாங்கிட்டேன், பிளாக் பாட் தனியாக வாங்கிட்டு, இது வந்து சைனா டால்னு சொல்லுவாங்க, china dall செடி, இதை வாங்கி வச்சுருக்கேன் உள்ளார. இதை இண்டோருக்கு இப்போ நம்ம டிவிக்கிட்ட வச்சது எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கு பாருங்கள். வீடுக்கே ஒரு உயிர் வந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மாதிரி நான் அரேக்கியா பாம் செடியும் வாங்கி அதுவும் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் எப்படி வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை வாங்குறப்ப வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன், அதை வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் தொட்டியில் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவாக இப்போ பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்கும். அது மாதிரியே நீங்கள் 2 செடி வாங்கினாலே போதும், ஒரு 4-5 தொட்டியில் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். அந்த அரேக்கியா பாம்லாம் ஒரு தொட்டி வாங்கினாலே போதும், 2 தொட்டிக்கு வைக்கலாம். அது மாதிரி நான் 2 வாங்கிட்டு ஒரு 4 இதில் வச்சு விட்டேன். 5 கூட வைக்கலாம், ஆனால் அந்த அடர்த்தி கம்மியாக இருந்ததால் நான் 4ஓட நிறுத்திட்டேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட 5 கூட பிரித்து வச்சுக்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா கூட வச்சுக்கலாம். ஏன்னா சைடில் செடி வந்து உங்களுக்கு நிறைய செடி உண்டாக்கிட்டு நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வச்சு விட்டேன். அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் வீடியோ. எனக்கு பிளான்ட்னா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி யாராருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் பிளான்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா, முக்கியமாக எனக்கு பூ பூக்கிற பிளான்ட்டை விட பூ பூக்காமல் இன்டோரில் வைக்கிறது இந்த க்ரீனிஷாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த லீஃபே கலர் கலராக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிற நல்லாயிருக்கும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் உள்ளே வச்சுட்டேன், மீதிலாம் வெளில வச்சுருக்கேன். அதையும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி அரேக்கிய பிளான்ட்லாம் வந்து ரூமில் வச்சுட்டோம்னா நல்லா ப்ரீத்திங் நல்லாயிருக்கும். கார்பன் டை ஆக்சைடெல்லாம் அது கிளியர் பண்ணிவிட்டு ஆக்சிஜனாக அது வந்து வெளியில் விடும். நம்மளுக்கு மூச்சு திணறல் வராது, காற்றை சுத்தம் பண்ணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கிட்டு வந்த தொட்டி செடி எல்லாமே. 4 தொட்டியுமே வெள்ளையில் வாங்கிட்டேன். எதுக்கு அப்படின்னா இன்டோரில் வைக்கிறதால நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும் ஒயிட் வச்சா அப்படின்ட்டு நான் ஒயிட் வாங்கினேன். இது வந்து ஒரு பாட் வந்து 300 300 ரூபாய் சொன்னாங்க. 4 பாட் வாங்கியிருக்கேன். அது மாதிரி இன்னர் பாட்டு பிளாக்ல ஒரு 4 வாங்கியிருக்கேன். பிளாக் வந்து 80 ரூபா தான். இந்த சைஸ் வந்து 80 ரூபா தான். இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இதில் செடி வச்சுட்டு இதில் வந்து இப்படி தூக்கி வச்சுக்கலாம்.
வச்சிட்டோம்னா கீழே வந்து தண்ணி போகாது, தரையில் வந்து தண்ணி போகாது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வச்சிட்டிங்கன்னா வாரம் ஒரு தடவை தண்ணி ஊற்றுனா போதும். நம்ம வந்து அடிக்கடி தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி செல்ஃப் வாட்டரிங் பிளான்ட் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக 2 வாங்கினேன். இதில் வந்து ஓட்டை போடக்கூடாது, ஒயிட்டில் வந்து ஓட்டை போடக்கூடாது. இதில் ஓட்டை இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சமாக கல் போட்டுட்டு பாருங்கள் துணி வச்சுருக்கேன். கல் கொஞ்சம் அந்த ஓட்டை அடபடாமல் போட்டுடணும். போட்டுட்டு அது மேலே இந்த ஒரு காட்டன் கிளாத்து, இதில் வந்து தண்ணி வெளியில் போகும், ஆனால் மண் வந்து வெளியில் போகாது. அதுக்கு தான். ஏன்னாக்கா நம்ம நிறைய ஃபில் பண்ணி அழகாக செடி வைப்போம். தண்ணி ஊற்ற ஊற்ற என்னாகும், மண் கரைஞ்சிட்டு அந்த ஓட்டையால் போயிடும், மண் குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு காட்டன் கிளாத் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தொட்டிக்கு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு தான் இப்போ செடி வைக்க போகிறேன். செடியை வச்சுட்டு இந்த பாட்டில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி தூக்கி வச்சிட்டோம்னா நம்ம இன்டோரில் எங்கே வேணால் வைக்கலாம். வாரம் ஒரு தடவை வெயிலில் வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா போதும், அப்படியே இருக்கும். தண்ணியும் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் ஊற்ற வேண்டாம். வாரம் ஒரு தடவை ஊற்றினா கூட அது இழுத்துக்கும். அந்த மாதிரி அது மாதிரி வைக்கிறதுக்கு தான் இந்த பாட்டெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன செடி வைக்க போகிறேன் அப்படின்னா அரேக்கியா பாம்பு வைக்க போகிறேன். அப்புறம் china dall வாங்கிட்டு வந்தேன். அரேக்கியா பாம்பு 2 தான் வாங்கினேன். ஒரு செடி வந்து 300 ரூபாய், 2 வாங்கினேன். இதை வந்து 4ஆக பிரித்து வைக்க போகிறேன். ஏன்னா சைடில் நிறையா செடி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு பாட்டில் வச்சிட்டோம்னா இன்னும் நிறைய தொட்டி கிடைக்கும் நம்மளுக்கு. அதுலேருந்து சைடில் நிறையா வரும், தொட்டி ஃபுல்லாக வந்துடும். அதனால் நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதனால் இதை பிரித்து நான் 4 தொட்டிக்காக வச்சுப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஒரு ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வச்சா கூட கொஞ்சம் நல்ல பக்க களையெல்லாம் வந்து நிறைய அடர்த்தியாக வந்துடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கு எருவெல்லாம் போட்டு உரம் போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம்னா பக்கத்து களையெல்லாம் வரும். பக்க களையெல்லாம் வரும்போது அடர்த்தியாக வந்துடும், சூப்பராக இருக்கும். இதுதான் நான் சொன்ன மாதிரி ரூம்லலாம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏசி ரூம்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், மூடிடுவோம் பார்த்தீங்களா, ஜன்னல் எல்லாத்தையும் மூடிடுவோம். ஒரு 4-5 பேர் உள்ளார படுத்து தூங்குவோம். அப்படி தூங்கும்போது என்ன ஆகும், நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும். ஆக்சிஜன் உள்ளே வர்றதுக்கு நம்ம ஜன்னலை திறக்கிறதே கிடையாது. அங்கெல்லாம் இந்த மாதிரி செடி வைக்கலாம். பாத்ரூம்லலாம் வைக்கலாம். பாத்ரூமில் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படின்னாக்கா ஸ்னேக் பிளான்ட் விற்கிது, அது வாங்கி வைங்க. மணி பிளான்ட் வாங்கி வைங்க. இது ரூமில் ட்ராயிங் ஹாலில் அந்த மாதிரி வைக்கும்போது காற்றுல உள்ள கார்பன் டை ஆக்சைடெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நிறைய ஆக்சிஜனை அது வெளியில் விடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா காற்றையே அது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும். மூச்சு பிரச்சனை வராது. நிறைய பேர்த்துக்கு கதவெல்லாம் அடைச்சிட்டாக்கா ஒரு மாதிரி மூச்சு திணறலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி காற்றை வந்து ப்யூரிஃபை பண்ணுற ஒரு இது தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது. இது china dall, இது இன்டோர் பிளான்ட்டு, இன்டோரில் வைக்கலாம். இது வந்து டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா இது க்ரீனிஷ் போயிடும், அதனால் வைக்காதீங்க, பழுத்து போயிடும். இன்டைரக்டாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வாரம் ஒரு தடவை வெளியில் கொண்டு வந்து வச்சு இன்டைரக்ட் சன்னில் வைங்க. அப்படியே ஃபுல் வெயில் இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சிங்கன்னாக்கா இந்த இலையெல்லாம் பழுத்து கொட்டி போயிடும். கலரும் மஞ்சள் கலர் ஆகிடும். வைக்கக்கூடாது. இன்டைரக்டாக வர்ற அந்த சன்னில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு ஒரு 1 ஹவர் இல்லைனா 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்துகிட்டு உள்ளார கொண்டு போய் திருப்பி வச்சுக்கலாம். வாரம் ஒரு தடவை வெளில கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க உள்ளார. இந்த பாம் ட்ரீயும் அப்படி தான், வாரம் ஒரு தடவை இன்டைரக்ட் சன்லைட்டில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு உள்ளே கொண்டு போய் வச்சிட்டிங்கனாக்கா அது வந்து இந்த மஞ்சள் கலர் வராமல் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக சன்னில் வச்சிட்டிங்கன்னா மஞ்சளாக வந்துடும், பழுத்த மாதிரி ஆகிடும், பார்க்க நல்லா இருக்காது. இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆனால் இது எனக்கு பார்க்கும்போது புங்க மரம் மாதிரி இருந்துச்சு. இது வந்து பால்சந்து ஒரு பாக்கெட் தான் வாங்கலான்னு போனேன். அது மாதிரி ஒரு பாக்கெட்டில் ஒரு ஒரு கலர் தான் இருந்துச்சு. நான் வாங்கின பாக்கெட்டில் பாருங்கள் 2 கலர் இருக்குது. லக்கியாக இருந்தது. அதனால் நான் இது ரெண்டு செடி இருக்கிற மாதிரி ஒரு பாக்கெட் வாங்கினேன். எனக்கு 2 கலர் கிடச்சிருக்கு பாருங்கள், பிங்க்கும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. சூப்பராக எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் மணி பிளான்ட் இல்லை, டேபிள் ரோஸும் ஒரு பொன்னார்லின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் பூ பூக்கும், அதுவும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம வந்து இந்த செடியெல்லாம் வச்சிருவோம். வாங்கி 2 நாளாச்சு, டைமே இல்லை. நான் முன்னாடி வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, தோட்டம் வீடியோ, நர்சரி போன மாதிரி அப்போ வாங்கினது ஓரமாகவே வச்சுருந்தேன். டைம் இல்லை, அதெல்லாம் வைக்கலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் அதுக்காக டைம் ஒதுக்கி வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி கப்பில் வந்து கொஞ்சம் இந்த கல்லை போட்டுருங்க. ஏன்னா அந்த ஓட்டையெல்லாம் அடைப்பட்டுரும், தண்ணி போக முடியாமல். அதனால் கல் போட்டுட்டிங்கனாக்கா அந்த ஓட்டை வந்து மூடாமல் இருக்கும். இந்த மாதிரி கல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. இல்லை பட்டை பட்டை கல் இருந்தால் கூட போடுங்க. அப்போ தான் அந்த ஓட்டையில் வந்து மண் போய் அடைச்சிக்கிச்சின்னா தண்ணி வெளியே போகாதம வேறு அழுகல் நோய் வந்துடும். எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணிலாம் கீழே வடிஞ்சிடணும் செடிக்கு, அதுதான் நல்லது. அது தேவையானப்போ தண்ணி எடுத்துக்கும், தேவையில்லைன்னா கீழே விட்டுறணும். அதுக்கான கேப் இருக்கணும். இது வந்து வேப்ப புண்ணாக்கு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்துலேயுமே கல் போட்டுட்டு அந்த ஒயிட் கிளாத்தை போட்டுட்டேன். இது வந்து எருவு மண் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நர்சரியிலே விற்கிது மண், அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் ஃபில் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தோட்ட மண்ணெலாம் நல்லா இல்லை, அது வந்து ஒரு மாதிரி களிமண் மாதிரி இருக்குது. அதை அள்ளி போட்டோம் வச்சுங்களேன், செடியை போய் நல்லா ஒட்டிக்கும், ப்ரீத் பண்ணவே முடியாது. கடையில் நர்சரியில் விற்கிற மண் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். அதுதான் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு வேப்ப புண்ணாக்கையும் கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்துலேயும் பூச்சி வராமல் அப்புறம் செடியெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து china dall தான் ஃபஸ்ட்டு வச்சேன். இதில் அவ்வளோவா வேலை கிடையாது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு மண். அதனால் இதை நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே பாட்டிங் பண்ணிட்டேன். வேர் மட்டும் அடியில் எக்ஸ்ட்ராவாக தொங்கிட்டு இருந்ததை கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை அப்படியே சுருட்டி உள்ளே வச்சுட்டு மண்ணெல்லாம் போட்டு நல்லா அழுத்தி விட்டுறணும், இல்லைனாக்கா சாஞ்சிரும். இப்போதைக்கு நான் இப்போ தொட்டியில் எல்லா செடியும் வச்சுட்டு அப்படியே தூக்கி உள்ளார வச்சுட்டேன் பாருங்கள். எப்படி வைக்கணும்னா செடி வச்சு முடிச்சுட்டு ஒரு சின்ன சின்ன குச்சி கட் பண்ணி கூடவே சொருகிட்டு நூல் போட்டு கட்டிடணும், செடி ஆடாமல். இன்னும் நான் கட்டலை, இப்போதைக்கு பிளான்ட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். குச்சி ரெடி பண்ணிவிட்டு அது கூடவே சொருகி இந்த நூலை போட்டு செடி ஆடாமல் கட்டணும். அது ஒரு வேலை பாக்கி இருக்குது. இப்போதைக்கு பிளான்டிங் மட்டும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன். இப்போ பாருங்கள், அரேக்கியா பாம்பை கட் பண்ணோடனே அந்த மண் பாருங்கள், களிமண் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ வெயிட்டு தெரியுங்களா அந்த பாக்கெட்டு, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. எப்படி பாருங்களேன், அந்த மண்ணை அசைக்கவே முடியல. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வேறு நிறைய பாட்டுக்கு வைக்க போகிறோன்னா அதனால் நல்லா களைக்கொத்து எடுத்து எல்லாத்தையும் வெட்டிட்டேன் நான். ஃபுல்லாக அப்படியே ஒட்டிக்கிச்சு, போவே இல்லை. அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சாக்கா ரொம்ப வெயிட்டாக இருக்கும், பாட்டும் வெயிட்டாக இருக்கும். நம்மளுக்கு இந்த செடியை பிரித்து எடுக்கவும் முடியாது. அவ்வளோ தேவைப்படாது நம்மளுக்கு மண். நம்ம தான் புது மண் போடுறோம் இல்லைங்களா, அதனால் ரீபாட்டிங் தான் இப்போ பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். மண்ணை ஃபுல்லாக அதில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டாக எடுத்துட்டேன். அது நம்மளுக்கு எவ்வளோ தேவை ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துகிட்டு ரெண்டு தொட்டியில் இதை வச்சுட்டேன். இப்போ பாருங்க, அப்படியே அழகாக வந்துருச்சு. மண்ணை எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, அவ்வளோ ஒட்டிக்கும். china dall அப்படி இல்லை, அது அப்படியே பொலபொலன்னு இருந்துச்சு. எனக்கு வேறு வேலையே இல்லை, அதிகபட்ச வேலையே இல்லை. அப்படியே அதில் என் தொட்டிலேருந்து எடுத்து அப்படியே பிளான் பண்ணிட்டேன். அப்படியே ரெண்டாக வந்துருச்சு பாருங்கள். அப்படி இழுத்தோடனே கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. அப்படி எடுக்க வரல அப்படின்னா நடுவில் இருக்கிற வேர் கொஞ்சம் கட் பண்ணுங்கள். இப்படி கட் பண்ணுறதால செடி செத்துருமா அப்படின்னா அதெல்லாம் சாகாது. எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். சுத்தமாக நம்ம வேரெல்லாம் கட் பண்ணல, அதை வந்து க்ரூமிங் தான் பண்ணுறோம் நம்ம. அதை கரெக்டாக கட் பண்ணி அதை அழகாக ரெடி பண்ணுறோம். அதனால் வேர்லாம் போகாது. இந்த மாதிரி பாட்டிங் பண்ணிவிடுங்க. திருப்பவும் வச்சுட்டு நிறையா மண் போட்டு நல்லா சுற்றிலும் நல்லா அழுத்தி விட்டுட்டேன் அசையாமல். குச்சி கொண்டு வந்து கூடவே நட்டுட்டு கட்டணும், அது ஒரு வேலை இருக்குது. இப்போதைக்கு இந்த மாதிரி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி தான் வச்சேன் நான். இப்போ அடுத்த பாக்கெட் பிரிக்கிறேன் பாருங்களேன், அதுவும் அப்படி தான் இருந்துச்சு. அதையுமே நான் களைக்கொத்து வச்சு நல்லா வெட்டிட்டேன். வெட்டிட்டு அதையுமே இன்னும் 2 பாட்டில் வச்சேன். இப்போ 2 செடி வாங்கிட்டு வந்தேன், 4 பாட்டில் வச்சுட்டேன் நான். வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல் இருக்குது. அதனால் அது நல்லா இறுகிடுச்சு மண். பக்கக்களையெல்லாம் நிறைய வந்ததால் நம்மளுக்கும் லக்கி தானே. ஒன்று வாங்கிட்டு 2 3 நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி நிறைய செடி உண்டாக்கி வச்சுக்கலாம். நம்ம எங்கே வேணால் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், நம்ம ஸ்டேர் கேஸில் மாடி படிக்கிட்ட வைக்கலாம், எங்கே வேணால் இதை எடுத்து வச்சுக்கலாம். பெட்ரூமில் வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு நிறைய செடி கிடைக்கும். கொஞ்ச நாள்லேயே பக்கக்கிளைலாம் வந்து ஃபுல்லாகிடும், தொட்டி ஃபுல்லாகிட்டு அடர்த்தி ஆகிடும். இப்படி வெட்டுறோமே இது இதை செத்து போயிட போகுது அப்படின்லாம் பயப்படாதீங்க. நான் ஃபுல்லாக வெட்டலை பாருங்கள், வேர் கொஞ்சம் இருக்குது, மீதியை தான் வெட்டுறேன் நான். பாருங்கள், ரெண்டாயிடுச்சா, எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து அதையும் பாட்டிங் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. இந்த பாக்கெட்டில் இருந்த மண்ணெல்லாம் நான் எடுத்து கொட்டிட்டேன், அது தேவைப்படாது இனிமேல். அது ஃபுல்லாக வேறாக இருந்தது, அதை எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி டேபிள் ரோஸு இது வந்து பொன்னரளி வாங்கியிருந்தேன், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். பொன்னரளி எங்கே நடணும்னு தெரியல, ஒரு வேலி ஓரமாக நடலாம் அப்படின்ட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை பாட்டிங் பண்ணலை, அப்படியே போய் அதை தரையில் தான் நடணும். இந்த ஒயிட் பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே அந்த பாட்டை தூக்கி இதில் வைக்க வேண்டியது தான். வச்சுட்டு நம்ம எங்கே பிடிக்குதோ அங்கே தூக்கி கொண்டு போய் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தூக்கி வச்சிடலாம். அடியில் தண்ணி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதுபடியே உறிஞ்சி எடுத்துக்கும், தேவையானதை அது எடுத்துக்கும். நம்ம அப்பப்போ தண்ணி செக் பண்ணிக்கணும், அடியில் தண்ணி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் ஒரு தடவை தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு அப்படியே விட வேண்டாம். அடியில் அப்பப்போ செக் பண்ணிவிட்டு தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கலாம். அதிகப்படியாக தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக தண்ணி ஊற்றினாலே அதுக்கு போதுமானதாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே வைக்கக்கூடாது, வேறு அழுகிடும். நான் அடியில் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அந்த அடி மண் நனைகிற வரைக்கும் தான், அந்த கப்போட அடிப்பாகம் ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் நனைஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். அதுக்குன்னு நிறைய தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கனாக்கா வேர்லாம் அழுகி போயிடும். பிளான் பண்ணுறதுக்குன்னு நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம கரெக்டான மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் அந்த செடி வந்து சாகாமல் இருக்கும். நம்ம காசு போட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரோம், அது வேஸ்ட் ஆகாமையும் இருக்கணும், நம்ம நினச்ச மாதிரியும் அது வளரணும். நம்ம வச்சோம் அது அழகாக எப்படியா வளர்ந்துருக்கு பாருங்கள் அப்படின்ட்டு நம்ம அதை டெய்லி ரசிக்கிற மாதிரி அது இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் மெனக்கிட்டு வச்சிட்டோம்னா செடிக்கு எதுவும் ஆகாது, நம்மளுக்கு வந்து அது வளர்ந்து அழகாக கொடுக்கும். பாருங்கள், வீட்டு என்ட்ரன்ஸில் ஒன்று வச்சுருக்கேன். இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, செப்பல் ஷெல்ஃபுக்கிட்ட நிறைய செப்பல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அங்கே ஒரு செடி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் ஓரமாக போட்டே தான் ஆகணும். செடி பக்கத்தில் போய் செப்பல் கழட்டி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. அதனாலவே அங்கே ஒன்று வச்சு விட்டேன். அப்புறம் வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன். ஏன்னா இப்படி வரும்போதே ஒரு க்ரீனிஷாக இருந்தால் ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அந்த எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே செடியை பார்க்கும்போது சரியாயிடும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா தெரியும், அப்புறமா பக்க களையெல்லாம் வந்து தொட்டியே ஃபில் ஆகிடும். இங்கே பாருங்கள், இன்னொன்று china dall கொண்டு வந்து நான் வந்து என்னோடய டிவி டேபிள் கிட்ட வச்சுருக்கேன். வீடே அழகாயிடுச்சு அது ஒன்று வச்ச உடனே. எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி குச்சி வச்சு கட்டிட்டோம்னா இன்னும் அட்ராக்டிவாக தெரியும். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வெளியில் எடுத்து வச்சு இன்டைரக்ட் சன்லைட்டில் வச்சுட்டு கழுவி விடணும் லீஃபெல்லாம், அப்போ தான் அழுக்கு இருக்காது.
எப்படி இருந்துச்சு பிளான்ட்லாம்? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நீங்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். நீங்களே இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி செல்ஃப் வாட்டரிங் பிளான்ட்டு நீங்களாவே ரெடி பண்ணிக்கலாம். அந்த பாட்டை வந்து நம்மளே ரெடி பண்ணிவிட்டு இந்த பிளான்ட்லாம் வாங்கி நம்மளே செட் பண்ணிக்கலாம். சூப்பராக நான் செட் பண்ணியிருந்தேன், எனக்கு ஒர்க் ஆகுது. கரெக்டாக வச்சுட்டேன். அது தண்ணியில் போய் அது உக்காந்துக்குச்சு. அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக மண் வந்து தண்ணி இழுத்து மேலே கொண்டு வந்துடும். கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் வேர் உள்ளே போயிட்டு தண்ணியை உறிஞ்சிக்கும். நம்ம வாரம் ஒரு தடவை தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்டுக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.